அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 42வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். ஐந்து நற்குறியும் மூன்று இயல்பதுவும் ஆகிய அருளதே அருவாம். ஐந்து நற்குறியும் மூன்று இயல்பதுவும் ஆகிய ஓவே அரு உருவாம். ஐந்து நற்குறியும் மூன்று இயல்பதுவும் ஆகிய மாயையே உருவாம். ஐந்து நற்குறியும் மூன்று இயல்பதுவும் ஆகிய இவற்றில் ஊன் உளவாம். இந்த பாடல் ஏற்கனவே கடந்த மூன்று பாடல்களிலே இந்த அருளினுடைய இயல்பையும் குறிகளையும், ஓ என்கின்ற பிரணவத்தினுடைய இயல்பையும் குறிகளையும், கடைசியாக மாயையினுடைய இயல்பையும் குறிகளையும் விளக்கியது. இந்த பாடல் அவைகள் அருவமா உருவமா அருவுருவமா, எப்படி அது உணரப்படுகிறது என்கின்ற விஷயத்தை கூடுதலாக குறித்து, அந்த உணரப்படுகின்ற அவற்றையே ஊன் என்று குறிப்பிடுகிறது. ஊன் என்றால் இங்கே உணவு எப்படி நாம் புசிக்கிறோமோ, அதாவது சாப்பிடுகிறோமோ, அது மாதிரி ஒரு விஷயங்களை கூட நாம் உணர்வதை ஊன் என்கின்ற வார்த்தையிலே குறிப்பிடுகிறது. பாடலுக்குள் செல்வோம். ஐந்து நற்குறியும் மூன்று இயல்பதுவும் ஆகிய அருளதே அருளாம். ஆக ஏற்கனவே பாடலிலே இந்த அருளினுடைய இயல்பும் அவற்றினுடைய குறிகளும் சொல்லியிருக்கிறது. இவைகள் எந்த மாதிரி உணரப்படுகிறது என்று சொன்னால், இது ஒரு அருவ அனுபவமாக இருக்கிறது என்று கூறுகின்றார். அடுத்தது ஐந்து நற்குறியும் மூன்று இயல்பதுவும் ஆகிய ஓவே அரு உருவாம். ஆக இந்த பிரம்மானந்தத்தில் லயித்திருக்கக்கூடிய அந்த அனுபவமானது அருவுருவ அனுபவம் என்று கூறுகின்றார். அதுக்கடுத்தது ஐந்து நற்குறியும் மூன்று இயல்பதுவும் ஆகிய மாயையே உருவாம். இங்கே மாயையாக மாய விஷயங்களை நாம் இந்த ஜென்மத்திலே வெளி உலகத்திலே அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். இவைகளெல்லாம் உருவப் பொருட்களாக அனுபவிக்கின்றோம். இது தெரிந்ததுதான். ஆகவே அதை தான் மாயையே உருவாம். இந்த மாயையினுடைய இயல்பு ஐந்தாகிய இந்த மண், நீர், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களும் ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் என்ற இயல்பு மூன்றும் இவைகள் சேர்ந்து வருகின்றது, உருவமாக இருக்கிறது என்று குறிப்பு. அடுத்தது ஐந்து நற்குறியும் மூன்று இயல்பதுவும் ஆகிய இவற்றில், இவற்றில் என்பது மேலே குறிப்பிடுகின்ற விஷயங்கள். ஊன் உளவாம். ஊன் என்பது உணவு. உணவு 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 என்பது நாம் புசிக்க அல்லது அனுபவிக்கிறதுக்கு தயாராக அல்லது அனுபவித்து மகிழ்கின்ற ஒரு பொருளாக இருக்குது. அதைத்தான் ஊன் உணவுக்கு நிகராக நாம் சொல்கிறோம். ஆனால் ஊன் என்ற வார்த்தை அனுபவிப்பதற்கும் ஏதுவான பொருட்கள் என்று. ஆக இங்கே மேலே சில விஷயத்தை அருவமாகவும், சில விஷயத்தை அருவுருவமாகவும், சில விஷயத்தை உருவமாகவும் அனுபவிக்கக்கூடிய அனுபவ பொருட்களாக இவைகளெல்லாம் இருக்கின்றன என்கின்ற அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற பொருள்களாக இவைகள் இருக்கின்றன என்பதைத்தான் இங்கே குறிக்க சொல்லுகின்றார். ஆக இந்த ஒட்டுமொத்த பாடலினுடைய அர்த்தம் அருளினுடைய இயல்பும் அவற்றுடைய குறிகளும் அருவமாக இருக்கின்றன. ஓ என்கின்ற பிரணவத்தினுடைய இயல்பும் குறிகளும் அருவுருவமாக இருக்கின்றன. மாயையினுடைய இயல்பும் அவற்றினுடைய குறிகளும் உருவமாக இருக்கின்றன. இவைகளெல்லாம் நாம் அனுபவிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் ஆகியவற்றைத்தான் குறிப்பிடுகின்றார். மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.